யாருக்குன்னா 248 ஏ பேயில போவான் செத்த பையில நார பையில சொல்றேன் கேளு. இந்த நார்வேல பெண்ணின்னு இருக்காங்க, அவங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமால? அவங்க பெரிய பிசினஸ் மேனு. என் பேயில போவான். அவங்க நல்ல இந்த என்னது இந்த டெஸ்ட் இதெல்லாம் வச்சு நல்ல விஷயம் பண்றாங்க. என் பேயில போவான். நீ அவங்கள கொண்டு கக்கூசுல இருக்க மாதிரி பண்ணி விட்டுருக்கே. பேயில போவான். போனை போட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்களே. எருமாட்டு பையில, செத்த பையில, செத்த பையில, செத்த பையில. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். இப்பதான் நான் வீடியோ பார்த்தேன், நான் ஷூட்டிங் இதெல்லாம் பார்க்க முடியல. எருமாட்டு பையில இப்படி பண்ணி வச்சிருக்கே செத்த பையில. அவங்க நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு ரொம்ப பெரிய பிசினஸ் மேனு. அவங்க ஒரு நல்ல ஆள். அவங்க பெண்ணின்னு சொன்னா எல்லாம் தெரியும்ல. எருமாட்டு பையில மூஞ்சி மோரையும் பாரு, கீழே இருக்கிற செத்து அறுத்து போட பார்த்துக்காமா. செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு. ஐடியில ஒரு பாட்டு போட்டிருக்கேன். ஏன் அதுக்கு நல்ல கமாண்ட் அடிச்சிருக்கா. இப்படி கமாண்ட் அடிக்க உங்களுக்கு எப்படி தெரியுது? எந்த நிலை வந்தாலும் அந்த நிலை மறவாதே, பழச மறவாதே. அட எருமாட்டு பையில நாயக்கில பழச மறக்க போறேன்னா? இல்ல நான் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன். அவங்க ரூம் போடுறாங்க, தங்கி இருக்கோம். அந்த ரூம்ல வந்து இந்த ரூம் போடுறாங்க, அந்த ரூம்ல தங்கி இருக்கோம். உடனே நீ புதிய பணக்காரங்க கொள்ளையில போவான், கொள்ளையில போவான். வாயில வந்து வச்சு குத்ததுக்கு வச்சு எருமாட்டு பையல எப்பா பார்த்தாலும் வந்த நிலை மறவாத, இந்த நிலை மறவாத. நம்ம வந்து வரச்சில வந்து அம்மா வயிற்றுல இருந்து வரச்சில இருந்து முண்டமா தான் வந்தோம். அப்ப நான் இப்ப முண்டமா இருக்கட்டா? அந்த பாக்கியா நீ பேயில போவான். மூஞ்சி மோர கட்டையும் பாரு, மூஞ்சி மோர கட்டையும் இதுக்குனே கமாண்ட் பண்ணே வாரானுவா ஒக்கு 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 ஒக்குன்னு கமாண்ட்.